ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? நம்ம சங்கி ஏர்போர்ட் தாங்க. நான் இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், எத்தனை தடவை வந்தாலும் சலிக்காத ஒரு இடம் வந்து இந்த சங்கி ஏர்போர்ட் தான். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஏதோ கார்டன் வச்சுருக்காங்க இங்கே. என்ன கார்டன் பாப்போம். SG60க்காக அலங்காரம் பண்ணியிருக்காங்கங்க. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நேஷ்னல் டே வருது இல்லையா, ஆகஸ்ட் 9 அன்னைக்கு. ஸோ பியூட்டிஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரியல் ஃப்ளவர்ஸுங்க, ஒரிஜினல். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? ஓகே, பாருங்க. பாய்ங்க.